பிறகு கூட பத்து காசு தவறான முறையிலே சம்பாதிக்காமல் இருந்த ஒரு முதலமைச்சர் தான் வாழ்க்கையிலே சம்பாதித்த அத்தனை பொருளையும் அப்படியே மக்களுக்கு இறந்துவிட்டு கொடுத்து விட்டு மறைந்து விட்டார். இது வள்ளல். பணம் அவர்களதாக இருந்தாலும் அனுபவிப்பது இன்று மற்றவர்கள். ஆகவே இந்த வரலாறுகளை புரட்டி பார்க்கின்ற போது பாலகுமாரனுடைய கதைகள் மிக மிக சிறந்த கதைகள். ஆனால் அவருக்கு கிடைத்த வாசகர்கள் பொன்னான வாசகர்கள். அவரை வீட்டுக்கு வருவார்கள், நான் பார்த்திருக்கிறேன். அவருடைய கதைகளை படித்துவிட்டு பல வாசகர்கள் அவர் வீட்டுக்கு வந்து அவருக்கு முன்னால் மண்டிட்டு சொல்ல, ஐயா இந்த கதையிலே இந்த காட்சி நன்றாக இருக்கிறது என்பார்கள். அந்த நிகழ்ச்சி நன்றாக இருக்கிறது சொல்வார்கள். அதை கேட்டு கேட்டு ரசிப்பார் அவர். பாலகுமாரன் சென்னையிலே மயிலாப்பூர் பகுதியிலே தான் வாழ்ந்திருந்தார். திரைப்படத்துறையிலும் அவர் பல படங்களுக்கு கதைவாசனம் எழுதியிருக்கின்றார். அப்படிப்பட்டவர் வாழ்கிறார், மறைந்து விட்டார் என்று இருந்தாலும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பாரதி வாழ்கிறான், பாவேந்தன் வாழ்கிறான், கண்ணதாசன் வாழ்கிறான், வாலி வாழ்கிறான். ஏன் என்று சொன்னால் என்னோடு இன்று பழகி கொண்டிருக்கிற கவிஞர் முத்துலிங்கம் ஐந்தாயிரம் பாடல்களை திரைப்படத்துறையில் எழுதியிருக்கிறார். அந்த பாட்டுகள் இன்று சுவைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு வந்த முத்து நா முத்துக்குமார் அவர்கள் திரைப்படத்துறையிலே பாடல் எழுதியவன், என்னிடத்தில் வந்து என்னோடு அன்போடு பேசிக் கொண்டிருந்தவன் திரைப்படத்துறை சென்றான், மறைந்து விட்டான். அவனுடைய பாட்டு இன்று நினைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு நூல் சிறந்திருக்க வேண்டும் என்றால் அந்த ஆள் சிறந்திருக்க வேண்டும். ஆள் படைத்த நூல் சிறப்பு பெற வேண்டும். அப்படி சிறப்பு பெற்றால்தான் வாசகர்கள் உருவார்கள். ஆகவே வாசகர்கள் தான் என்று சொல்ல முடியாமல், எழுத்தாளர்கள் தான் என்று சொல்ல முடியாமல் நடுவராக அமர்ந்திருக்கிறேன் நான். என்னுடைய கோவிந்தராஜ் அவர்கள் நேரமாக என்று சொன்னால் இதோ முடித்து விடலாம். நண்பர்களே, இந்த வகையை பார்க்கின்ற பொழுது சரித்திர நாவல் ஒரு காலத்திலே தொடர்ந்து எழுதினார். என் நண்பர் கலைமாமணி விக்ரமன் அவர்கள் தொடர்ந்து சரித்திர நாவல் எழுதினார். அந்த நாவல்களெல்லாம் போற்றப்பட்டு இன்று பாதுகாக்கப்படுகிறது. எத்தனை சொன்னால், ஆகவே பல நாவல்கள் வாழ்ந்திருக்கிற சொன்னால் அனுபவத்தின் பதியாக அடிப்படையில் இருந்த கதைகள். ஆகவே இப்படி ரசிப்பதற்கு ஆள் வேண்டும். ஒரு படம் வெளியாகிறது சொன்னால் அந்த படத்தை பார்ப்பதற்கு ரசிகர்கள் வேண்டும். ஒரு கதை வருகிறது சொன்னால் கதை கேட்பதற்கு ஆட்கள் வேண்டும். ஆக இந்த ஆட்களாக நம்மை காக்கும் கரங்களாக இந்த வாசகர்கள் இருந்திருக்கிறார்கள், மறுப்பதற்கு இல்லை. ஒரு எழுத்தாளன் நிலைத்திருக்கிறான் சொன்னால் அது வாசகர்கள் காரணம். ஒரு நூலை பல லட்ச வாசகர்கள் படிக்கிறார்கள். அன்றைய சங்கக்கால நூல் இந்த காலத்திலும் இருக்கின்ற சொன்னால் எப்படி?
ஓலைச்சுவடியில் எழுதிய திருக்குறள் இன்று நூலாக வந்திருக்கிறது சொன்னால் எப்படி? வள்ளுவன் எழுதிய போது காகிதம் இல்லை, எழுதுகோள் இல்லை, ஓலைச்சுவடியிலே தீட்டி வைத்தான் மாபெரும் வள்ளுவன். அந்த திருக்குறள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த திருக்குறளை செம்மை மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லிதான் கோவிந்தராஜ் போராடினார். ஆகவே அந்த வள்ளுவனுடைய திருக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது நூலுக்கு குறளும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அறம் பொருள் இன்பம் இன்று நிலைத்துக் கொண்டிருக்கிறது சொன்னால் அது படைப்பாளனுடைய அறிவு. அது எழுச்சி இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது, புரட்சி இருக்கிறது, புதுமை இருக்கிறது. ஆகவேதான் திருக்குறள் என்ற நூல் மட்டும் உலக மொழிகளிலெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டு இன்றும் அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று சொன்னான். ஆகவே இந்த நூல் படைப்பவன் சிறந்தவன் என்ற காரணத்தினால் எழுத்தாளர் என்று நான் திருப்பி சொல்ல முடியுமா? முடியாது. ஏனென்றால் கீதா அம்மையார் என்னை முறைத்து பார்க்கிறார். ஆனால் இப்படி இப்படி முறைக்க அப்படி முறைக்க எப்படி நான் சிறக்க என்று பார்க்கின்ற போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நண்பர்களே, பெண்ணால் மட்டும்தான் பெற்றெடுக்க முடியும். ஒரு குழந்தையை பெண்ணால் மட்டும்தான் பெற்றெடுக்க முடியும். உன்னால் முடியுமா ஆண்களே? ஒரு குழந்தையை பெற்றெடுக்க பெண்ணால் மட்டும்தான் முடியும். உன்னால் முடியுமா ஆண்களே? அதை போல ஒரு நூல் பத்து லட்சம் வாசகர்கள் படித்திருந்தாலும் மதித்திருந்தாலும் துதித்திருந்தாலும் போற்றியிருந்தாலும் காத்திருந்தாலும் காப்பாற்றியிருந்தாலும் அந்த நூலை படைக்கின்றானே எழுத்தாளன், அந்த கற்றவன் அவன்தான் பெற்றவன். ஆகவே பெற்றெடுக்கும் பெண்களைப் போல கற்றதையெல்லாம் நூலாக படைத்தெடுத்த அந்த எழுத்தாளன் தான் சிறந்தவன். அந்த ஒரு எழுத்து அவன் யோசிக்க இவர்கள் யாசிக்க வேண்டும், அவன் படைக்க இவர்கள் படிக்க வேண்டும், அவர்கள் துதிக்க இவர்கள் போற்ற வேண்டும். அந்த வகையிலே பார்க்கின்ற போது எழுத்து உலகில் எழுச்சி என்று சொன்னால் மாக்கவி பாரதி, பாரதிதாசனுடைய எழுச்சி கவிதைகள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கண்ணதாசன் பாடல்கள் இன்றும் கேட்கப்பட்டிருக்கிறது. வாலியின் பாடல்கள் இன்றும் பாடப்பட்டு வருகிறது. அண்ணாவினுடைய கம்பரச என்ற நூல் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சான்றோருடைய கருத்துக்கள் அத்தனை மதிக்கப்பட்டிருக்கிறது. அறுபத்தி ஒன்று நாயன்மார்களுடைய பெரிய புராணம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கந்த புராண நூலை வாசகனாக படித்தவர் கிருபானந்த வாரியார். முருகன் பக்தனாக வந்த பிறகு அந்த நூலை படிக்க வாசகராக இருந்த கிருபானந்த வாரியார் அதை படித்து படித்து அதை பிடித்து பிடித்து உடனே அவர் பேச்சாளராக மாறினார். தன் நாத்தமையால் பெரும் பேச்சாளராக புகழ்ந்து நின்றார் என்று சொன்னால் வாசகனாக இருந்தவன் எழுத்தாளனாக மாறுகிறான். ஆகவே இந்த தமிழ் எழுந்து நிற்பதற்கும் எழுச்சி கொள்வதற்கும் மகிழ்ச்சி கொள்வதற்கும் மலைக்க நிற்பதற்கும் துதிப்பதற்கும் இமயமாய் நிமிர்ந்து நிற்பதற்கும் இந்த எழுத்தாளர்கள் தான் காரணம் என்று நான் தீர்ப்பாக சொல்லி மகிழ்ந்து விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம். ஆனாலும் கூட வாசகர்கள் வேண்டும்.
பெற்ற குழந்தையை கொஞ்சுவதற்கு தாய்கள் வேண்டும். ஆகவே இந்த தாய்மார்களையும் தாய்மையும் பெண்மையும் போற்றி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக பட்டிமன்றத்தை குறுகிய நேரத்தில் சிறப்பாக முடித்து கொடுத்த ஐயா அவர்களுக்கும், இங்கு பேசி மகிழ்வித்து இங்கு ரெண்டு அணியிலும் பார்த்தீங்க அப்படின்னா யார் வெற்றி அடைவார்கள் என்று எதிர்நோக்கி இருந்தோம். இருந்தாலும் ஐயா அவர்களுடைய தீர்ப்பை ஏற்று அவர்கள் அனைவருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக பங்கேற்பு சான்றிதழை வழங்கி மகிழ்விக்கின்றோம். இல்லை இல்லை மேடம், இல்லை அஞ்சு எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். சால் வேணாங்க, டைம். வாங்க வாங்க,
இல்லை, அவங்க அப்படி போனால் சரியாக இருக்கும்.
அடுத்த இருங்க, அப்படியே இருங்க.
யாருக்கு யாருக்கு?